ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறப்போகுது. இந்த வாராகி தாயின் வாக்கு தங்கமே. உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. உன் வேண்டுதல் பலிக்கப் போகுது. உன் வாராகி தாய் சொன்னால் சொன்னபடி நடக்கும் தங்கமே. உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றிப்படிகளாக மாறும். ஆனால் ஒரு சில விஷயங்களை நீ பின்பற்றுவது சற்று கடினமாக இருக்கத்தான் செய்யும். அதை ஒரு முறை முயற்சி செய்துதான் பாரேன், உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். நாம் சந்தோஷமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் அன்பு செலுத்தும் உறவு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உறவுதானே உன் வாழ்க்கையில் பொக்கிசம். உன் உறவை கை கொடுக்கும்படி வச்சிக்கோ. உன் உறவை முறித்து விடாதே என்பதை தான் சொல்கிறேன். ஒரு உறவு முறியும் போதோ, ஒரு நட்பு பிரியும் போதோ, உன்னுடைய துணை பிரியும் போதோ, உன் இரத்த சம்பந்தமான உறவுகள் உறவு பிரியும் போதுதான் அங்கு கஷ்டம் ஏற்படுகிறது, குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுகிறது. நான் மட்டும் எப்படி தாயே ஒற்றுமையாக இருந்தாலும், நான் சரியாக செய்தாலும் சுற்றியுள்ள உறவுகள், நட்புகள், சொந்த பந்தங்கள் அனைத்தும் வேறு மாதிரியாக நடந்து விட்டதால் பிரச்சனை வருகிறது தாயே, என்ன செய்வது என்று தானே என்னிடம் கேட்கிறாய். கவலைப்படாதே, நீ நீயாக இரு. நீ செய்வதை சரியாக செய். அதையும் மீறி அவர்கள் பிரிந்து போனால் அதை பற்றி கவலைப்படாதே. உன் அன்பை அவர்களுக்கு ஏற்க தெரியவில்லை. அவர்கள் லாபத்தை விட்டுவிட்டு செல்கிறார்கள், இன்பத்தை விட்டுவிட்டு செல்கிறார்கள். இப்படித்தான் நீ கணக்கிட்டு கொள்ளணும் உன் மனதில். உன்னுடைய மனதில் கணக்கீடு வேறு வழியாக இருக்கக்கூடாது, அது வேறு வழியில் சென்றுவிடும். கவலைப்படாதே தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்குமே எல்லா விஷயத்திலும் தடங்கள் வரத்தான் செய்யும், தடைகள் வரத்தான் செய்யும், ஏன் நிர்பந்தம் கூட ஏற்படத்தான் செய்யும். இதையெல்லாம் தாண்டி வருவதுதான் உன் வாழ்க்கை, உன் மன தைரியம். உன்னால் இது முடியும், உன்னால் முடியாது என நினைத்த அனைத்து விஷயங்களையும் செய்து முடித்து விடுவாய். அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய் என்றுதான் இந்த வாராகித்தாய் சொல்கிறேன்.
நீ செய்யும் முயற்சிகள் அனைத்தும் எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். இந்த வாராகித்தாய் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உன்னை நோக்கி என்னுடைய கவனம் முழுவதும் உன்னை நோக்கித்தான் இருக்கிறது. நீ செல்லும் பாதை எப்படிப்பட்டது என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது இருக்கிறேன். கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீ கடந்து வந்த பாதை அனைத்தும் கஷ்டம் கஷ்டத்திலேயே இருக்கிறது. அந்த கஷ்டத்தை தான் இன்று இறுதி நாளாக்கி விட்டேன். ஏன்னா உன் மனதில் எவ்வளோ கவலை என்று எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்திலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து நீ எத்தனை நாட்கள் இல்லை இல்லை எத்தனை மாதங்கள் இல்லை தங்கமே, எத்தனை வருடங்களாக நீ தூக்கமில்லாமல் தவித்தாய் என்று இந்த வாராகி தாய்க்கு நன்றாகவே தெரியும். இந்த இடைப்பட்ட காலத்தில் எவ்வளவு அவமானப்பட்டு விட்டாய் என்று எனக்கு தெரியும். இந்த இடைப்பட்ட காலத்தில் எவ்வளவு கைவிட்டு சென்றது என்று எனக்கு தெரியும். எல்லாமே இருந்தும் உனக்கு எதுவுமே இல்லாதது போல் இருந்த காலமும் எனக்கு தெரியும். ஏன் தங்கமே, இதைவிட எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போல் என் பிள்ளை நீ இருந்தாய் என்றும் எனக்கு தெரியும். கவலைப்படாதே தங்கமே, கவலைப்படாதே. உன் கஷ்டத்திற்கு இறுதி நாளாக இன்று தந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் சுமைகள் அதிகரித்து விட்டது. ஆனாலும் என் பிள்ளையின் நாவு என்ன சொன்னது? என் தாய் இருக்கிறாள், என் தாய் இருக்கிறாள், என் வாராகி தாய் இருக்கிறாள், என் அன்னை இருக்கிறாள் என்று மார்தட்டி சொன்னையே அவ்வளவு பேரிடமும் நான் அதை நினைத்து மகிழ்ந்தேன் தங்கமே. உன் வாழ்க்கையில் சுமைகள் அதிகரிக்கும் போது சொல்லிக்கொண்டே இருந்தாய். வாராகி வாராகி என்று சொல்லும் போது என்னுடைய அருள் நிச்சயமாக உனக்கு கிடைத்து விட்டது. நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போதும் என் மீது உனக்குள்ள நம்பிக்கை, பொறுமை, பக்தி பல மடங்கு உயர்ந்து விட்டது. அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை உயர்த்த நிலைக்கு உன்னை இட்டுச் செல்லப் போகிறேன். அதனால் தான் உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் இது என்று சொல்லிவிட்டேன். என் பார்வை இனி உன் குடும்பத்தின் மீது விழுந்து விட்டது. இனி நன்கு வாழப்போகிறாய். உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் ஓடிவிடும் தங்கமே. என் தாய் வாராகி இருக்கும்போது எனக்கென்ன கவலை, அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன் என்று ஒவ்வொருடமும் மார்தட்டி சொன்னாய்.
இதற்குள் உன்னிடம் புகுந்து விளையாடியவர்கள் ஏ ஏகப்பட்ட பேர். அந்த நன்றி மறந்தவர்களை எண்ணி உன்னுடைய நிம்மதியை இழக்காதே. மனிதர்கள் மறக்கலாம் கண்மணியே, ஆனால் உன் வாராகித்தாய் வாராகித்தாய் ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனிக்கப் போகிறாய் பாரேன். உன் வாழ்க்கை மாறுவதை கவனித்துவிடு. நம்பிக்கையோடு உன் வாராகித்தாயை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி அதிர்ஷ்ட காற்றுதான். ஏன்னா நீ அதிர்ஷ்டசாலி. உன் அனைத்து துயரங்களும் மாறப்போகிறது. உன் அனைத்து துயரங்களும் மறையப் போகிறது. உன் அனைத்து கஷ்டங்களையும் மறக்கச் செய்து விடுவேன். கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைக்க இந்த வாராகித்தாய் வந்து விட்டேன். அப்புறம் என்ன தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை பார்க்கப் போகிறாய். இந்த வாராகித்தாய் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன் என்பதை உணரப் போகிறாய். ஓம் வாராகித்தாயே போற்றி போற்றி என்று உன்னுடைய நாவு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எத்தனை சோதனை வந்தாலும் நான் முதலில் நினைப்பது உன் பெயர்தான் தாயே என்று சொல்கிறாய். நீ படும் வேதனை, நீ படும் கஷ்டம், நீ படும் நோய், அனுபவிக்கும் நோய், கடன் பிரச்சனை அனைத்திலுமிருந்து உன்னை விடுவிக்க இந்த தாய் ஓடோடி வந்துவிட்டேன். என்னை சற்றும் என்னை வந்து நீ சற்றும் மாறாக நினைக்கவே இல்லை. நம்பினாய். ஒரு சு சிறு துளி நம்பிக்கை கூட இழக்கவில்லை. உன்னை சரியான நேரத்தில் அதனால் கைதூக்கி விட வந்துவிட்டேன். நல்லதே நடக்கும் தங்கமே. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையோடு நடக்கப் போகிறது. அதற்கு முன்பாக உன் கஷ்டத்தை நான் கரைத்து விடுவேன். கரைத்ததும் வாய்ப்புகளை நீயே உருவாக்கு. வரும் வாய்ப்புகளை தவறவிட்டு வருந்தாமல் வருத்தப்படாமல் உனக்கானதாக உன் கையில் வைத்துக்கொண்டு முன்னேறிக்கொண்டே வா. நிச்சயமாக நீ முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. இந்த வாராகித்தாய் உன்னோடு இருக்கிறேன். உன் வாராகித்தாய் துணை இருக்கும்போது எல்லாம் மாறும், விரைவில் மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நீ நன்றாக இருப்பாய். உன்னை பற்றி யார் என்ன கணக்கு போட்டால் என்ன, உன் கணக்கு இந்த வாராகித்தாயின் கையில். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.